அது அதாவது பத்தாவது மஸ்தராவாக நீங்க பார்க்கலாம் பத்தாவது மஸ்தரா அதாவது நோன்பாடி வந்து அதாவது யார் யாருக்கு இந்த நோன்பு வந்து கடமை என்கின்ற மஸ்தரம் யார் யாருக்கு இந்த நோன்பு கடமை அப்போ பருவ வயதை அடைந்து விட்டார் ஒருவர் பருவ வயதை அடைந்து விட்டால் அவர் வந்து எனது நோன்பு அவருக்கு கடமையாகிறது கடமையாக பருவ வயதை அடைந்துட்டான்னு சொன்னால் அவர்ல ஊரில் தங்கவராக இருந்தார்னா அவருக்கு நோன்பு கடமையாகிறது ஆனா அவர் வந்து பருவயது அடைந்தாலும் கூட ஹை இது மாதா விடாயோ அல்லது என்னது அந்த நோன்பு நோன்புக்கு சலுகை வழங்கி இருக்கிறது அல்லாமல் வயது அடைந்த ஒரு மனிதராக இருந்து அவர் வந்து சக்தி உள்ளவராகவும் இருந்தாங்கன்னா அவருக்கு நோன்பு கடமை மாதா விடாய் உள்ள பெண் அது போல நிபாஸ் உள்ள அந்த அதாவது நிபாஸ் ஏற்பட்ட ஒரு பெண்ணை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் எனது நோன்பு கடமை என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும் ஆஹ் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு பொறுத்த பொறுத்தவரைக்கும் ஏழு வயதிலேயே அவருக்கு சக்தி இருந்தால் அவருக்கு நோன்பு பிடிக்க பழக்கணும் சிறுவயை பொறுத்தவரைக்கும் அவருக்கு அந்த சக்தி நோன்பு பிடிக்க பழக்க வேண்டும் வயதிலேயே நோம்பு பிடிக்க பழக்கணும் ஆனா அந்த சிறுவனை பொறுத்த வரைக்கும் அதாவது என்ன பத்து வயது ஆகிவிட்டால் எப்படி நம்ம வந்து தொழுகைக்கு நம்ம அதாவது அவர்கள் தொழாது விட்டால் அடிக்கணும் இஸ்லாம் சொல்றதோ அந்த அமைப்புல அவர் வந்து பத்து வயது அடைந்தால் நோன்புக்கு இந்த அடிப்படையில் வலியுறுத்தப்பட வேண்டும் அவருக்கு சக்தி இருக்கிறது நம்மளுக்கு விளங்கிட்டுன்னு சொன்னார் இல்லை என்று சொன்னால் அவருக்கு வந்து வயது அடைகின்ற வரைக்கும் பதினோரு வயதோ பன்னிரெண்டு வயதோ பதிமூணு வயதோ அந்த வயது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம் ஆனால் பழக்கத்தை பொறுத்த வரைக்கும் சிறிய வயது நோன்பை பழக்கக்கூடிய அந்த அந்த தன்மை எங்களுக்கு அதிகமான அறிஞர்களுடைய கருத்து என்னன்னு சொன்னால் எப்படி தொழுகை நம்ம பத்து வயது அடித்து அவர்களுக்கு பழக்கணும் நோப்பு பிடிக்காட்டி சக்தி இருந்து அவர்கள் அதை தொலாட்டி எப்படி அடித்து பழக்கிறோமோ அதே போல் நோப்பு சேர்ந்து நம்ம என்ன செய்யணும் அவர்களை அடித்து சக்தி உள்ளவர்களாக இருந்தால் அவர்களை அடித்து நோன்புக்கான பயிற்சி என்ன செய்ய வேண்டும் கொடுக்க வேண்டும் என்பதால் கருத்து என்பதை நம்ம என்ன செய்கிறோம் parto